வாய்க்கா தகராறுக்காக போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்களை கூட நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இந்த விஷயத்துக்கு போய் பயபுல இப்படி பண்ணிடுச்சே அப்படிங்கிற மாதிரி இப்போ அமெரிக்காவே வியந்து பாக்குற மாதிரி ஒரு சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. அமெரிக்காவில விஸ்கான்சை பகுதியை சேர்ந்த நான்கு வயது சிறுவன் அவசர அவசரமா போலீஸ்க்கு கால் பண்ணி அழுதுகிட்டே என் அம்மா ரொம்ப மோசமானவங்க, அவங்கள பிடிச்சிட்டு போய் ஜெயில போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு இருக்கான். பதறி போன போலீசார் ஒரு சிறுவன் போன் பண்ணியிருக்கான், அதுவும் அழுதுகிட்டே பேசுறான், என்ன நடந்துச்சோ, அவன் ஒருவேளை ஏதோ மிகப்பெரிய ஆபத்துல இருக்கான், அவனை எப்படியாவது உடனடியா காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் அவன் சொன்ன இடத்துக்கு அவசர அவசரமா போயிருக்காங்க. போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் போலீஸ்க்கு இப்படி ஆயிடுச்சேடா அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் ஒண்ணு தோணிருக்கு. என்ன அப்படின்னா என்ன நடந்துச்சு அப்படின்னு விசாரிச்சிருக்காங்க. கால் பண்ண சிறுவனுடைய அம்மா என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, இந்த பையன் வீட்டுல இல்லாத நேரத்துல ஃப்ரிட்ஜில் இருந்து icecream எடுத்து சாப்பிட்டுட்டாங்க போல. அதுக்காக இந்த பையன் ஏன் icecream ஐ நீங்க எப்படி எடுத்து சாப்பிடுவீங்க அப்படிங்கிற மாதிரி போலீஸ்க்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான். அதனாலதான் வந்து போலீஸும் வந்து அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பையன் என்ன சொல்லியுமே சமாதானமே ஆகாத கட்டத்துல போலீசார் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, வேற ஒரு icecream ஐ வாங்கிட்டு வந்து இந்த சிறுவனுக்கு கொடுத்து சமாதானம் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு ஒரு குழப்பம் ஏற்பட்டதுலயும் காவல்துறையினர் ஒரே ஒரு விஷயத்துக்காக அந்த பையனை வந்து பாராட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, நான்கு வயது சிறுவனாகவே இருந்தாலும் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறப்போ காவல்துறையினருடைய நம்பருக்கு வந்து கால் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுக்க தெரிஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்காக பாராட்டியிருக்காங்க. நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை போயிட்டு இருக்கு, போலீஸுக்கும் அவ்வளோ வேலை இருக்கு. ஆனா போயும் போயும் ஒரு icecream பிரச்சனைக்காக இந்த சிறுவன் போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணி கொடுத்துட்டானே அப்படிங்கிற மாதிரி பல பேர் கிண்டல் அடிச்சு இந்த விஷயத்தை எழுதிட்டு வராங்க.